ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும். இதிலிருந்து எப்படி வந்து இந்த விஷயத்தோட முடிவு வந்து நமக்கு ஃபேவராக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட், கிளியர், கேன்சல்.
பர்ஃபெக்டா இருக்கு அந்த இடம் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் மேம்?
டைரக்ஷன் எப்படி இருக்குது, டைமென்ஷன் எப்படி இருக்குது, அப்படி கோணங்கள் அங்கே எப்படி இருக்குது, எப்படி வேலை பார்க்குதுங்கிற புரிதல் வேணும் இந்த இருப்பியல் வாஸ்து நிபுணர்களுக்கு. வாஸ்து அப்படிங்கிறது பணத்திற்கு மட்டுமல்ல, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மூன்றாம் இடத்துல தான் இருப்பியல்ல நாங்கள் ஐஸ்வர்யத்தை வைக்கிறோம். கணவன் மனைவி பிரச்சனை, பொருளை பணம் தங்காத பிரச்சனை, வழக்குகள் இருக்குது, திடீர் அவமானங்கள் வந்துருச்சு, இந்த மாதிரி எது இருந்தாலும் செக் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டுக்கு உங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கும். நான் சொல்கிறது இருக்கான்னு பாருங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, இருப்பியல் சம்பந்தமாகவும் மலர் மருத்துவம் சம்பந்தமாகவும் நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக உலக புகழ்பெற்ற பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி அம்மா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம், ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சிமா.
நீங்க பேசும்போதெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்றதை நாங்க வந்து கேட்டிருக்கோம் மேம், நற்பவி நற்பவி அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய உங்க கிளைண்ட்டுக்கு வந்து நிறைய வார்த்தைகளை கொடுத்து வாழ்க்கையை மாத்திருக்கீங்க அப்படின்றதையும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
நிச்சயமா
அந்த மாதிரி இந்த ஒரு வார்த்தையை நீங்க தொடர்ந்து சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை கெட்டியா புடிச்சுக்கோங்கன்னா எந்த வார்த்தையை சொல்வீங்க மேம்?
நிச்சயமாங்கம்மா. எல்லாருக்குமே வந்து ஒரு தடைகள் தாமதங்கள் ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு பயம், விரக்தி அப்படி வரும்.
ம்
ரெண்டாவது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும். இதிலிருந்து எப்படி வந்து இந்த விஷயத்தோட முடிவு வந்து நமக்கு ஃபேவராக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையிலையும் சரி, நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் பொழுதும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட், கிளியர், கேன்சல். கட் பண்ணுறோம், கிளியர் பண்ணுறோம், கேன்சல் பண்ணுறோம். அழகாக இதை சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு சிக்னலில் கூட நீ ரொம்ப மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கட், கிளியர், கேன்சலை சொல்லும்போது க்ரீன் லைட் எரியும், முன்னேறி போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இந்த வார்த்தை வந்து சாண்டிங்கும் பண்ணலாம். சில பேர் சாண்டிங்னா என்னன்னு சொல் கேட்குறாங்க. மனசுக்குள்ளே சொல்லலாம், வாய் விட்டு சொல்லலாம், அல்லது எழுதலாம். இது போல் இந்த கட், கிளியர், கேன்சல் அப்படிங்கிறத வந்து எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை வந்து தோல்வியாக விடாது. அப்போ நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் நமக்கு கண்ணு முன்னாடி இருக்குது, இதுலேருந்து எப்படி நம்ம மீளா மீள்றது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு இரு நம்ம அந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கும் பொழுது இந்த கட் கிளியர் கேன்சலை சொல்லும் பொழுது அந்த சூழ்நிலை நமக்கு ஃபேவராக நிச்சயமாக மாறும். அதை வந்து இது வந்து நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும். வார்த்தை சொன்னால் எப்படி மாறணும் அப்படிங்கிறவ நெகட்டிவ் பர்சன்ஸுக்கு இது வேலையா செய்யாது. அதாவது எல் இது எல்லாமே என்னென்னா நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பை ஒரு வலுப்படுத்துகிற விஷயம்தான். ஒரு எப்படி ஒரு கோவிலுக்கு போய் நம்ம வந்து ஒரு தெய்வம் நமக்கு செஞ்சிரும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ அது போலவே நமக்குள்ள ஒரு sakthi இருக்குது. மனிதன் அப்படிங்கிற ஒரு மனித sakthi அப்படிங்கிறது மாபெரும் sakthi. தெய்வத்தையே நம்ம தானே, மனிதன் தானே ஒரு சிலை வடிக்கிறாங்க, அந்த போல வந்து ஒரு அபரிதமான அபரிமிதமான sakthi இருக்க sakthi படைத்தவர்கள் மனிதர்கள். அப்போ இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லும் பொழுது நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட், நம்மளோட மூளை, வலது மூளை இடது மூளை, வலது இடது மூளை வேலை பார்க்கும்போது நமக்கு எல்லாம் நெகட்டிவாக யோசிப்போம். வலது மூளை ஆக்டிவேட் ஆகும் பொழுது நம்ம வந்து ஒரு அந்த வந்து நம்மக்கிட்ட எல்லாமே கிடைச்சிருச்சு, நமக்கு எல்லாமே நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வலுவான ஒரு எண்ணத்தை நம்மளால் கொண்டு வர முடியும். அது போல் ஒரு அது ஒவ்வொரு அந்த இடது மூளை வலது மூளை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஹெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹெச்இசட் ஒரு ஹெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வேகத்தில் அது இயங்கும் பொழுது நம்ம என்ன விஷயத்தை பதிவு வைக்கிறோமோ அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இது வந்து சைக்காலஜின்னு சொல்லலாம், ஆல்ஃபா மைண்ட் பவர்னு சொல்லலாம். அப்போ இந்த சக்தியை, ஆழ்மனதின் அற்புத சக்தியை நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது கட் கிளியர் கேன்சல் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும், அந்த விஷயத்தை நீயா நானா இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன், பிரபஞ்சம் எனக்கு உதவி பண்ண போது, நான் வணங்கக்கூடிய என்னோட இஷ்ட தெய்வம் என்னோட குலதெய்வம் என் பக்கத்தில் ஏஞ்சல் மாதிரி என்கிட்ட நிற்குது, என்னோட ஏஞ்சல் என்னை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோட எதிர்த்து நின்று போராடும் பொழுது மனிதர்கள் மட்டுமல்ல எல்லா விஷயங்களும் நம்ம முன்னாடி தலைதறிக்க ஓடிரும். இதுதான் என்னோட கான்செப்ட்டு. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், எந்த விஷயம் வேணாலும் நடக்கட்டும். அது போலவே சமைக்கிறீங்களா, ஒருத்தரை திட்டிக்கிட்டே சமைக்காதீங்க. பெண்களுக்கு சொல்லக்கூடியது, நல்ல ஒரு சாங்ஸ் உங்களோட கிச்சனில் போட்டுட்டு நல்ல மங்களகரமாக நல்ல அடுப்புக்கெல்லாம் பழைய காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் நல்லா எப்படி வந்து கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு நல்ல உணவுகளை நல்ல மனசோடு சமைக்கும் பொழுது கடையில் வாங்குற பிரியாணிக்கும் வீட்டில் செய்கிற பிரியாணிக்கும் வித்தியாசம்னா, ஏன்னா இதில் அன்பு கலந்துருக்காங்க, அன்பு இல்லை. அந்த புரிதலை கொண்டு வரணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். அப்படிதான் என் நம்மளோட எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணம் தான் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடக்க நடத்தக்கூடிய sakthi எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. இதற்கு இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான எண்ணம் இயற்கையாகவே இருக்குது, இயற்கையாகவே வரணும் அப்படின்னா அந்த இடத்துல வீட்டோட வடகிழக்கு சரியாக இருந்தால், இருப்பியல் படி அந்த வடகிழக்கு, வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி பர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எந்த வார்த்தையும் சொல்ல வேண்டாம், எந்த மலர் மருந்தும் எடுக்க வேணாம், இயற்கையாகவே இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களை வந்து வேலை வாங்கும்.
இப்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கு அந்த இடம் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் மேம்? அந்த இடத்துல எந்த ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அந்த இடம் பெர்ஃபெக்ட்டா இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாங்கம்மா, நிறைய விஷயங்கள் இதில் பார்க்கணும். இது வந்து சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய வாஸ்து. வாஸ்துங்கிறதே கிடையாது, வாஸ்துவோட தமிழாக்கம் தான் இருப்பியல்.
ம்.
இருப்பியல் அப்படின்னா வாஸ்து தான். வாஸ்து அப்படிங்கிறது வடமொழி சொல்லு, நம்ம சொல்கிறது இருப்பியல்ங்கிறத நம்ம தமிழில் சொல்கிறோம். இதில் வந்து மெயின் வந்து நம்ம காம்பஸ் தான். காம்பஸ் வச்சு ஒரு இடத்தோட நார்த்து எத்தனை டிகிரி திரும்பியிருக்குங்கிறத பொறுத்து அந்த வீட்டோட அமைப்பை பதினாறு பிரிவுகளை நம்ம வந்து டிவிஷன்ஸு, டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ், அதுதான் ரொம்ப முக்கியம். டைரக்ஷன் எப்படி இருக்குது, டைமென்ஷன் எப்படி இருக்குது, அப்படி கோணங்கள் அங்கே எப்படி இருக்குது, எப்படி வேலை பார்க்குதுங்கிற புரிதல் வேணும் இந்த இருப்பியல் வாஸ்து நிபுணர்களுக்கு. அப்போ அந்த இடத்துல நம்ம கரெக்டாக ப்ரிடிக்ஷன் பண்ணி அந்த வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி எந்த இடத்துல அந்த வீட்டுக்கு வருது, வடக்கும் கிழக்கும் இணையிறது வடகிழக்கு அல்ல. ஏன்னா ஒரு வீடு செவ்வகமாக இருக்கும், ஒரு வீடு சதுரமாக இருக்கும், ஒரு வீடு ஒரு கார்னர் கட் பண்ணியிருப்பாங்க. அது உச்ச வாசலாகவே இருக்கட்டும், அது வந்து நல்ல தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, எப்படி வேணாலும் வீடு இருக்கட்டும். அந்த மாதிரி எத்தனையோ வீடுகளை நான் வந்து கரெக்ஷன் பண்ணிட்டேன். ஏன்னா வட ரொம்ப அற்புதமாக இருக்கும். வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, வடகிழக்கு தெ கிழக்கு தெருக்குத்து, வீடு சதுரமாக கட்டணும், செவ்வகமாக கட்டணும், உச்ச வாசல் வைக்கணும், வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் வைக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கான்செப்டோட நல்ல ஒரு வீ இடத்த வாங்கி வீடு கட்டி எத்தனையோ பேர் இந்த சுற்றுப்புற வாசலை கோட்டை விட்டுருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் தான் நம்மளோட இருப்பியல் வாசலை சக்ஸஸ் சக்ஸஸ் ஆகணும்னு கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக சூப்பராக ரிசல்ட் கிடைக்குதுமா. இதுக்கு அடிப்படையாக நம்ம சொல்லக்கூடியது கட் கிளியர் கேன்சல். அவங்க வீடே வாஸ்துப்படி மாறணும், வாஸ்துல நிறைய தவறு இருக்குது, ப உள்மூல வடமேற்கு படிக்கட்டு இருக்குது, வட தென் தென்மே தென்கிழக்கு படிக்கட்டு, தென்மேற்கில் உள்மூல படிக்கட்டு இருக்குது, இல்லை எனக்கு வந்து ஒரு கிணறே எனக்கு வந்து தவறுதலாக இருக்குது, நான் சொல்கிற இருப்பியல் படி உங்களுக்கு ஒரு தென்மேற்கு வடமேற்கு தென்கிழக்கில் கிணறு வந்துருச்சு பக்கத்து வீட்டில், நான் என்னால் அது இப்போ கரெக்ஷன் பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் கட் கிளியர் கேன்சல். அழகாக இந்த யூனிவர்ஸும் உங்களுக்கு வழிவகுக்கும். நீங்கள் வந்து வாஸ்து கரெக்ஷன், இருப்பியல் வாஸ்து கரெக்ஷன் பண்ணுவீங்க, உங்களோட எல்லா தோல்விகளிலிருந்தும் அபரிதமான வெற்றி அடைவீர்கள். அதுதான் இந்த இடத்துல நான் ஆணித்தரமாக இந்த யூனிவர்ஸோட உதவியோட நான் சொல்கிறேங்கன்னா, இயற்கை வழிவிடும். நம்ம எந்த விஷயம் நம்ம பண்ணணும்னா காலம்தான் பதில் சொல்லும்.
கண்டிப்பா மேம்.
காலம் தான், காலம் கிரகங்களின் கையில். அப்போ இந்த கிரகங்கள் நமக்கு சப்போர்ட்டிவாக வரணும் அப்படின்னா காலம் வழிவிடணும். காலம் அப்படிங்கிறது நம்ம பிரபஞ்சம்னு சொல்கிறோம், தெய்வம்னு சொல்கிறோம், முன்னோர்கள்னு சொல்கிறோம், குலதெய்வம்னு சொல்கிறோம், எதுவாக வேணால் அது ஒரு எனர்ஜி. நான் வந்து எனர்ஜி ஹீலர் அப்படிங்கிறதுனால அது ஒரு எனர்ஜி. அப்போ அந்த எனர்ஜியை நம்ம வசப்படுத்தி நம்ம வீட்டையும் கரெக்ட் பண்ணணும், நம்மளோட குடும்பத்தை நல்ல வழியில் கொண்டு வரணும்.
கண்டிப்பா.
வாஸ்து அப்படிங்கிறது பணத்திற்கு மட்டுமல்ல, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். மூன்றாம் இடத்துல தான் இருப்பியல்ல நாங்கள் ஐஸ்வர்யத்தை வைக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு ஆயுளோடு இருக்கீங்களா, அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நல்ல ஒரு தீர்காயுளோடு இருக்கிறீங்களா, இல்லை ஒரு வீடு கட்டி திடீர் மரணங்கள் ஏதாவது வந்துருச்சா, சூசைடு ஏதாவது வந்துருச்சா, இல்லை என்னென்ன தெரியாத ஒரு வியாதி வந்துருச்சா, ஆரோக்கியம்.
அந்த மாதிரி பார்க்கும் பொழுதும் ப்ளஸ் அதுக்கப்புறம் தான் ஐஸ்வர்யம் பணத்தில் அந்த வாரத்துக்கு போட்ட போன பிறகு தடை வந்துடுச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த காலம் வந்து ரெண்டு விஷயத்தை வச்சிருக்கு. ஒன்று அது ஜோதிடமாகட்டும் வாஸ்துவாகட்டும், ஒன்று உயிர்பற்று, இன்னொன்று பொருள் பற்று.
ம்.
வாஸ்து தவறானால், ஜோதிடம் நம்மளோட கட்டம் தவறானால் ஒன்றா உயிர் பற்றுல பிரச்சனை கொண்டு வந்துடும், அல்லது பொருள் பற்றுல பிரச்சனை. இது வாஸ்துக்கும் பொருந்தது. ஒரு இடத்துல பொருளாதாரம் ரொம்ப அடி வாங்கிருச்சு அப்படின்னா அப்போ நான் சொல்லுவேன், பரவாயில்ல எனக்கு இருபது லட்ச ரூபா வீடு தான், ஆனால் எனக்கு ஒரு கோடி கடன் இருக்குது, இந்த கடனை கடனை கட்டிடலாம், உயிரோடு இருக்கீங்கள மகிழ்ச்சி. ஆனால் அந்த உயிரிழப்பு இருக்கிற இடத்துல சில இடங்கள்ல இந்த வாஸ்து குறைகள் வந்து பணத்தடை ப பணத்தை விட்டுட்டு உயிரை எடுத்துருது.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்போ வந்து எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய நல்ல ஒரு இயல்பாக நார்மலாக நம்மளோட முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எளிமையாக நிம்மதியாக நினைத்ததை நடத்தக்கூடிய ஒரு குடும்பமாக அந்த இடத்துல நல்ல பெயர் புகழோடு இருக்கணும் அப்படின்னா இருப்பியல் வாஸ்துப்படி அந்த வீடு பதினாறு திசைகள் பதினாறு செல்வங்கள் அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வந்துட்டு சுற்றுப்புற வாஸ்து, உங்கள் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை, பொருளை பணம் தங்காத பிரச்சனை, வழக்குகள் இருக்குது, திடீர் அவமானங்கள் வந்துருச்சு, இந்த மாதிரி எது இருந்தாலும் செக் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டுக்கு உங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கும், நான் சொல்கிறது இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி கடன் நிறையா இருக்குது, பிள்ளைங்க முதல் குடும்ப ஆண் வாரிசு முதல் பெண் வாரிசோட வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா அந்த வடகிழக்கு அப்படிங்கிற வட வடகிழக்கு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல இருக்குங்கிறத செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இருந்தாலும் பரவாயில்ல, வடக்கும் கிழக்கும் அந்த வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் மேடாக இருக்கா பள்ளமாக இருக்குங்க செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு இன்ச்சாவது வடகிழக்கு மேடாக இருக்கும். அப்போ அந்த கரெக்ஷன் வீட்டுக்கு வெளியில் பண்ணும் பொழுது வீட்டுக்கு வெளியில் இருக்கிறத நம்ம வந்து வீட்டுக்கு உள்ளே எப்படி கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதான் ரொம்ப சிக் அதாவது ரொம்ப சூட்சமமாக கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
இப்ப வந்து ம்.
ரிசல்ட் பக்காவாக இருக்கும்.
இப்ப வந்து வீட்டுக்கு வெளியில இருக்கிறதுமே வந்து வாஸ்துவினுடைய குறைபாடை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன பள்ளம் கூட நம்மளுடைய வாழ்க்கையில மேடு பள்ளத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப அந்த பள்ளத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா வாஸ்து வந்து சரியாகிடுமா?
நிச்சயமாங்க, நிச்சயமாக சரியாகும்.
ம்.
இப்போ ரீசண்டாக தென் என்னோட கிளைண்ட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க, மூட்டு வலிங்க, மூட்டு வலி ப்ளஸ் வந்து ஸ்பைனல் கார்டு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. மூட்டு வலி ஏற்கனவே இருந்திருக்கு, வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு, சரி வீட்டுக்குள்ளே அந்த கான்செப்டில் வடமேற்கு ஆல்ரெடி பாதிச்சிருச்சு. ஸ்பைனல் கார்டு வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு பார்க்கும்போது தன் அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் தென்மேற்கில் வந்து ஒரு நாய் வந்து குழி பறித்து அந்த இடத்துல ஒரு மரத்தடியில் குட்டி போட்டிருக்கு.
ம்.
அப்போ அந்த மரம் வந்து சின்ன மரமாக இருந்ததை அந்த மரத்தையும் வெட்டிட்டாங்க. அது பக்கத்தில் வந்து நாய் குழி குட்டி போட்டு குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த குழி இருக்குது, அந்த குழியோட பாதிப்பு இங்கே வந்து ஸ்பைனல் கார்டு இஷ்யூ கொடுக்குது. அப்போ அந்த குழியை மூடும் பொழுது அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்க, அக்குபஞ்சர் போனாங்க, பெரிய மருத்துவமோ இல்லை வந்து ஆப்ரேஷனோ எதுவும் கிடையாது.
அதாவது சுஜோக் அக்குபஞ்சர்னு சொல்லி கையில் இருக்குது. இது வந்து முதுகு தண்டுவடம். இதற்குண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட் ஒரே ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல போடும் பொழுது நான் தான் சொன்னேன் அவங்களுக்கு போகும்போது, நான் அக்குபஞ்சரிஸ்ட்டு நான் ஆக்சுவலாக. அப்போ வந்து இந்த விரல் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பைனல் கார்டு இஷ்யூவை சரி பண்ணும். இந்த விரலில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நம்ம வந்து அக்குபஞ்சர் ஒரே ஒரு சிங்கிள் நீடில், சின்ன நீடில் ஒன்று போடும் பொழுது இந்த வலி குறையும் அப்படிங்கிற விஷயத்தையும், ரெண்டாவது வந்து பெட்டெல்லாம் போட்டு படுக்காதீங்க, பாய் போட்டு கீழே நேராக ஸ்ட்ரைட்டாக படுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் டிப்ஸ் எல்லாம் கொடுத்தேன். அது போலவே இந்த வலி வேதனைகள் தீரணும் அப்படின்னா நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு மனசுக்குள்ளே நம்மளை வந்து என்னோட முதுகு எனக்கு வலியெல்லாம் வலி வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லவே கூடாது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், அந்த மாதிரி வார்த்தைகள், பிரார்த்தனைகள், அந்த க பிரம்ம முகூர்த்தத்தில் இது போல் சொல்லுங்கள், மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள்.
ம். பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ம்.
நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்களுக்கு எதுக்காக முதுகுவலி இப்போ சரியாகணுங்கிறது யூனிவர்ஸுக்கு தெரியாது.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து இந்த முதுகுவலி சரியானா நீங்கள் எப்படிலாம் இருப்பீங்க அப்படிங்கிறத இந்த யூனிவர்ஸுக்கு தெரியப்படுத்துங்க.
நான் எப்படியெல்லாம் ஹாப்பியா இருக்க போறேன் இதுக்கு அடுத்த வாழ்க்கைன்றது.
இருக்க போகிறேன், நான் எப்படி ஆக்டிவாக வேலை பார்க்க போகிறேன், நான் எப்படி ஆக்டிவாக ஆஃபீஸ் போக போகிறேன், நான் எப்படிலாம் ஆக்டிவாக என்னோட கரியரில் நான் சக்ஸஸ் ஆக போகிறேங்கிற விஷயத்த யூனிவர்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ யூனிவர்ஸுக்கிட்ட நீங்கள் அதை சரண்டர் ஆகிட்டு, சரணாகதி சரண்டர் ஆகிட்டீங்க, நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும்னு சரண்டர் ஆகிட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. அதை மீறி வலிக்குதா, அதை மீறி பிரச்சனை இருக்கா, விடாப்பிடியாக குழந்தை சாக்லேட்டுக்கு அழுகுற மாதிரி நீ செஞ்சு தான் கொடுத்துன்னு கொடுக்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கும் பொழுது மேனிஃபெஸ்டேஷன் சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா.
இதுதான் நான்
பேசக்கூடிய வார்த்தைகள் யூனிவர்ஸ் கேட்கும். அந்த வார்த்தைகளை வந்து பாசிட்டிவா நம்ம பேசும்பொழுது அந்த பாசிட்டிவிட்டி நாங்க நம்மளை வந்து நகர்த்திட்டு போகும் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக நகர்த்தும். அப்போ பாசிட்டிவிட்டிக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறதாகட்டும், நம்ம எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்ல ரெமெடி கிடைக்கும்.
ம்.
இதில் என்னென்னா நம்ம வந்து வாஸ்து கரெக்ஷன் இப்போ வந்து என்னால் பண்ணவே முடியாது. இப்போ ஒரு சின்ன குழியை அவங்க மூடிட்டாங்க, பெரிய வாஸ்து பிரச்சனை இருக்குது, குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், இல்லை அதுக்குண்டான ஆள் வரணும் சீக்கிரம். ஏன்னா வீடு கட்டுறதுக்கு வந்துடுவாங்க, வீட்டை உடச்சி கரெக்ட் பண்ணணும்னா அவ்வளோ சாமானியம் அல்ல. அது அப்போ அந்த இடத்துல வந்து இம்மீடியட் சொல்யூஷனுக்கு தான் நம்ம வந்து இந்த மலர் மருந்துகள், இது எல்லாமே நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, இதெல்லாம் இம்மீடியட்டாக உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா செவன் ஃபோர் ஒன் பிரபஞ்சத்தோட நீங்கள் வந்து கனெக்டிவிட்டியில் வரணும்னா அது ஒரு பாஸ்வேர்டு மாதிரி செவன் ஃபோர் ஒன் சாண்டிங் பண்ணுங்கள், ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸு க்ரீன் பெனில் எழுதுங்க, அல்லது இந்த இந்த இடத்துல நீங்களோட நாடியில் எழுதிக்குங்க. இதெல்லாமே என்ன எழுதும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு மனசில் இந்த நம்பரை சொல்ல சொல்கிறோம், இந்த நம்பர் சொல்கிறதுனால நமக்கு எல்லா விஷயமும் நடந்துரும் அப்படின்னு உங்களை நீங்களே நம்ப வைப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரி நம்ப வைக்கும் பொழுது உங்கள் ஆறாவில் நெகட்டிவிட்டி எதுவுமே எனக்கு நடக்காது, எனக்கு நோயே சரியாகாது, எனக்கு பணமே வரமாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி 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 உங்கள் ஆறா வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். உங்கள் ஆறா இதில் தேவையில்லாத நெகட்டிவிட்டி அங்கே அப்சர்வ் பண்ணி வச்சுருப்பீங்க.
இந்த மாதிரி நீங்கள் நினைக்கும் போது ஒவ்வொரு அந்த எலிமெண்ட்ஸ் அண்ட் என்டிட்டிஸ் வந்து உங்கள் ஆறா விட்டு போகும். அப்படி போகும்பொழுது உங்களோட நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். வாஸ்து அழகாக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கிளியர் பண்ணிடுவீங்க, சரி பண்ணிடுவீங்க. அதுக்குண்டான ஆள் கரெக்டாக வருவாங்க. அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் வந்து அது எல்லாமே முடியல அப்படின்னாலும் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துட்றோம். அழகாக தூங்கக்கூடிய ஒரு இடத்த நம்ம வந்து இது வந்து பஞ்சபூத தத்துவம் அல்ல, இது முழுக்க முழுக்க சயின்டிஃபிக்கான விஷயம், இது முழுக்க முழுக்க சர்க்கியூட் சம்பந்தமானது, இது முழுக்க முழுக்க கிராவிட்டி. அப்போ இந்த கிராவிட்டி சப்ஜெக்டை அழகாக எடுத்துட்டு வரும் பொழுதும் இந்த மலர் மருத்துவங்களையும், அதாவது இந்த மலர் மருத்துவத்தை இந்த நம்பர்ஸையும் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக சக்ஸஸ் கிடைச்சிது. அதுவும் மலர் மருத்துவத்துக்கும் நம்பர்ஸுக்கும் வாஸ்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. வா
ஆனா நீங்க வந்து எப்பவுமே வந்து இந்த வாஸ்து அப்படின்றது வந்து ஒரு தனி சப்ஜெக்டா எல்லாரும் பார்க்கும் பொழுது, நீங்க வந்து வாஸ்து போ பார்க்க போற இடங்கள்ல வந்து அவங்களுடைய வாஸ்து சரியாகிறதுக்கு இந்தங்க ஒரு சின்ன ஹெல்ப் மாதிரி நம்பர்ஸை கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா
அப்படி ஒரு பெரிய ஹெல்ப் மாதிரி மலர் மருத்துவத்தை கொடுக்குறீங்க.
ஆமா
இது மூணையும் சேர்த்து கொடுக்கும்போது எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்குது மேம்?
பக்காவா ரிசல்ட், அழகா ஃபீட்பேக்.
ம்.
எல்லாரும் நான் பார்க்கக்கூடிய கிளைண்ட்ஸு நான் பார்க்குற வரைக்கும் தான் என்னோட ஆஃபீஸ் நம்பர். அதுக்கப்புறம் என்னோட பர்சனல் நம்பரில் அவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க என்ன வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்கன்னு எனக்கு போடணும், ஃபோட்டோஸ் போடணும். என்னோட நான் குரூப் வச்சுருக்கேன், அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கணும். அப்படி நான் நல்லது பண்ணி கொடுத்தா தானே என் கூட குரூப்பில் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல வந்து இந்த வாஸ்து மலர் மருந்து எடுத்துக்கிறதுனால வாஸ்து மாறிடாது, நம்பர் எழுதுறதுனால வாஸ்து மாறிடாது.
ம்.
அது என்னென்ன இதெல்லாம் எப்படின்னா ப இது வந்து நம்ம வந்து வாஸ்துக்காக நம்ம வந்து ரெமிடியாக கொடுக்குற மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணாங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. வாஸ்து மாறினால் உங்களோட எண்ணங்கள் மாறும், மனசு மாறும், பாசிட்டிவிட்டியாக வந்துருங்க. அதற்கு ஏராளமான அறிஞர்கள். இப்போ மலர் மருத்துவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா லண்டனோடது, யூகேவோடது, அங்கே அவ்வளோ அந்த அந்த அவர் வந்து அதாவது பா டாக்டர் பாச், எட்வர்ட் பாச் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே தோல்வி ஆகிருக்கும் போது எப்படி நம்ம வந்து அடுத்தது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மலர்களை தேடி போய் மலர் மருத்துவத்தை அவரும் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு மலர் மருத்துவம் ஒவ்வொரு விஷயத்தை கிளியர் பண்ணுறது பண்ணுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் ஒரு அறிஞர், அவர் ஒரு விஞ்ஞானி. அப்போ அவரோட கருத்துக்களை நம்ம எடுத்து பயன்படுத்துறதுல என்ன தப்பு இருக்குது? ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுங்கும்போது இந்த பூமி முழுவதும் ஏகப்பட்ட ரகசியங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்கள் வராங்க அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக. அந்த மாதிரி தான் சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, கிரிகோரி ஜிஜி நம்பர்ஸு, அவங்க அவங்க ஒவ்வொரு விஷயத்தை வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் ஹோ போனோ போனோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட சரண்டர் ஆகிடும். நம்ம வந்து கிராட்டிடியூடோட மன்னிப்பு கேட்குறோம். I am sorry, please forgive me, I love you, thank you. இதுதான், இவ்வளோதான் வார்த்தை. இது வந்து இதுவும் வந்து அழகாக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அறிஞர் வந்து இதை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்து, அதாவது அங்கே சர்வே, அதாவது அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலை நிர்வாகம் பண்ணி அவங்கள பார்த்துக்கிறது தான் அவரோட வேலை. அதுக்காக அவர் போய் இருக்கும் பொழுது நிறைய ஃபைல்ஸு அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட பேர் மன் மென்டலாக வந்து அங்கே அட்மிட் ஆகுறாங்க. அவர் போன பிறகு மெடிசன்ஸ் எப்பவும் போல் போயிட்டே இருக்குது. ஆனால் வந்து அந்த அவர் போகிறதுக்கு முன்னாடி யாருமே க்யூர் ஆகி அந்த இட அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போகலை. ஆனால் வந்து அவர் வந்து இந்த இதை மட்டும் சொல்கிறாரு, ஹோ ஓப்பனோ போனோம் அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், அழகாக இருக்கும். I am sorry, please forgive me, I love you, I தேங்க்யூன்னு சொல்கிறாரு. இதை சொல்ல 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 அங்கே உள்ள அந்த பேஷண்ட்ஸோட அந்த மனநிலையில் நிறைய மாற்றங்கள், நிறைய பேர் க்யூர் ஆகி அவங்க வந்து வெளியில் போகிறாங்க. அப்போ வெளியில் போகும்போதும் புதுசாக எந்த மனநோயாளியும் அங்கே உள்ளே வரல அப்படின்னு சொல்லும் பொழுது இது மனசுக்கு உண்டான மருத்துவம். இந்த ஹோ ஓப்பனோ போனோம் வந்து நம்ம வந்து நம்ம சாண்டிங் வந்து நம்ம பண்ணும் பொழுது பணத்துக்காகட்டும், உடல் நலத்துக்காகட்டும், எந்த விஷயத்துக்காகட்டும் நம்ம அந்த மாதிரி சாண்டிங் பண்ணும்போது நமக்கு வந்து பிரபஞ்சம் வேலை பார்க்குது அப்படிங்கிற புரிதலை இவர் கொடுத்தாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம் இப்ப வந்து ம் இப்ப வந்து பர்டிகுலரா நிறைய பேர் வந்து தேடுற ஒரு விஷயம் வந்து ஓடுற ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாமே வந்து பணத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப வந்து என் கையில இன்னைக்கு வந்து என்னுடைய அக்கௌண்ட்ல ஒரு இருபது ரூபாய் கூட இல்லாம இருக்கேன், டக்குன்னு எனக்கு ஒரு பணம் வந்தா நல்லா இருக்கும், திடீர் பண வரவு ஏற்பட்டா நல்லா இருக்கும் அப்படின்றவங்க என்ன மாதிரியான நம்பர்கள், என்ன மாதிரியான சாண்டிங் சொல்றது வந்து அவங்களுக்கு டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும் மேம்?
நிச்சயமா, அதாவது நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகளும் இருக்கணும், வராமல் இருக்கணும். இது மந்திர தந்திரமெல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன, நம்மளோட நேயர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இதுக்காக அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நான் யாருக்கும் இதை தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். என் நான் யாருக்கெல்லாம் வாஸ்து பார்க்க போகிறேனோ அந்த இடங்களில் மட்டும்தான் இந்த கன்சல்டிங் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா நான் வந்து ஒரு இருப்பியல் வாஸ்து கன்சல்டன்ட்டு. நான் வந்து பிளானை பார்த்து வாஸ்து கொடுக்க மாட்டேன். நான் உங்கள் சைட்டுக்கு வந்தால் தான் உங்கள் இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, எப்படி வந்து அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணணும், கரெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னா எப்படி வீட்டுக்குள்ளே வீடு நம்ம பண்ணணும், அல்லது நீங்கள் என்ன மலர் மருந்துகள் எடுத்துக்கணும், என்ன வந்து நம்பர்ஸ், இது எல்லாமே டைரக்ட் விசிட்டில் உங்கள் வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் நான் இதை நான் பண்ணுறது கிடையாது. இதை வந்து நான் நேயர்களுக்கு தெளிவாக, ஏன்னா இதுக்கு எனக்கு டைம் கிடையாது. மலர் மருத்துவம் செஞ்சால் வாஸ்து மாறிடுமா, கோவிலுக்கு போனால் வாஸ்து மாறிடுமாங்கன்னா மாறவே மாறாது. உங்கள் இடத்த நீங்கள் சரி பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நிரந்தர தீர்வு.